என்னையா காலையில உன் பொண்டாட்டி கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருந்துச்சு, என்ன செஞ்ச?
ஸோ அதையா கேட்குற? காளையம் பெருக்கிட்டு வா, காளையம் பெருக்கிட்டு வான்னு உசுரை வாங்குறாயா. பக்கத்து வீட்டுக்கு முனியாண்டி என்ன அவர் வாட்டுக்கு போய் ஒரு லக்கால அள்ளிட்டு வந்துட்டு போற போல நேத்து. அதை பார்த்து நீ எல்லாம் ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லை, நீ எல்லாம் தண்டச்சோறு அப்படி இப்படி கண்ணா ஒண்ணு கிழிக்க ஆரம்பிச்சிட்டாயா. மற்றவங்க கூட ஆளுக்கு ரெண்டு கையில பிடிச்சிட்டு வந்துடுறாங்கய்யா. ஆனா நான் போனா ஒண்ணுமே கிடைக்க மாட்டுது. அதுக்கு நான் என்னய்யா செய்ய முடியும்? கறி வாங்க சொன்னா கூட கடனை வாங்கியாவது ஒரு கிலோ கறி எடுத்துட்டு போயிடலாம். காளானை போய் பிடிங்கிட்டு வா, பிறக்கிட்டு வான்னா காளை என்ன அவங்க அப்பனா நட்டு வச்சிருக்கேன், போனோன்னே பிடிங்கிட்டு வர. தேடி தேடி கால் வலிச்சதே மிச்சம் 2 நாள். அதன் காலில் பிடிச்சி அவ வாட்டுக்கு பேசுறா. எதுன்னா அதேன் செய்யுது. சரி,
காளையம் காளையம் கிலோ 1000 ரூபா, கிலோ 1000 ரூபா, காளையம் கிலோ 1000 ரூபா, காளையம் காளையம் கிலோ 1000 ரூபா, கிலோ 1000 ரூபா.
1000 ரூபாயா?
காளையம் கிலோ 1000 ரூபாண்ணே. பூரா வித்துருச்சு, ஒரு கிலோ தான் இருக்கு. வேணுமாண்ணே?
இல்லைண்ணே வேண்டாம்ண்ணே.
வேணாமா? சரி.
வாரியா காலையை விற்கிறவனுக்கெல்லாம் கிடைக்கிது, திங்கிறவங்களுக்கு ரெண்டு கிடைக்க மாட்டுதியா.
காளையம் காளையம் கிலோ 1000 ரூபா, கிலோ 1000 ரூபா.
அவன் காலைல 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் எடுத்து வந்து விற்கிறான், தேடணும்யா.
காளையம் காளையம் கிலோ 1000 ரூபா, கிலோ 1000 ரூபா.
ஓ என்னையா காலையை விற்கிறவன் ஏன் தெருவுக்குள்ள வரையா? பொண்டாட்டி வத்தான அவ்வளவுதாயா. ஐயோ அப்பா அவனை தெருவை மாத்தி விட்டு வந்துடுறியா.
ஓடியோ ஓடியோ போய் வேமா.
காளையம் காளையம் கிலோ 1000 ரூபா, கிலோ 1000 ரூபா.
ஐயோ கூவுறது நிப்பாட்ட மாட்டானே. நில்லு நே, அந்த காலனை நானே வாங்கிக்கிறேனே.